Taste Daily. Taste the Daily.
Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to fifty percent offer or branded gifts. T Nagar, Velachery, Chromepet and Tiruvallur.
Meenakshi College of Nursing, Mangadu and Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. B S c, M S c and Post Basic B S c.
Cotton கயிறு கட்டில், இது மூலியமா நீங்க என்ன மக்களுக்கு கொடுக்க வரீங்க மோர் தென் ப்ராடக்ட்?
இப்போ இந்த கயிறு கட்டில்ன்றதே ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்தே இருக்குது. அந்த ஒரு ப்ராடக்ட் நம்ம வந்து காலப்போக்கில் எல்லாருமே மறந்துட்டோம், யூஸ் பண்ணுறதும் இல்லை. அந்த கயிறு கட்டில்னு ஒரு தொழில் இருக்குது அப்படின்றதே நிறைய பேருக்கு தெரியலை. ஸோ அந்த ஒரு ப்ராடக்ட்டு நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்றத நான் பர்சனலாக ரியலைஸ் பண்ணதும், இந்த ப்ராடக்ட் ஏன் இல்லை, அதை நம்மளே செய்யணும் அப்படின்றதுனால நாங்கள் அதை ஆரம்பித்தோம்.
ஹோம் சர்வீஸ் போகிறப்பெல்லாம் அவங்க சொல்லுவாங்க, இது வந்து எங்கள் அப்பா யூஸ் பண்ணது, அதை வந்து அப்படியே போடலாம்னு நினச்சேன் நானு. பட் அதுக்கு ஒரு ரெனோவேட் பண்ணுறதுக்கு வந்து எனக்கு ஒரு வாய்ப்பே இல்லாமல் இருந்தது. இப்போ உங்களால் கிடச்சிருக்கு. அந்த மாதிரி ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் சொல்லுவாங்க. அது வந்து எங்களுக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபை இருந்தது. அப்புறம் நிறைய பேர் பாராட்டுவாங்க.
மோஸ்ட்லி எல்லாருமே வந்து நார்மல் ஃபர்னிச்சருக்கு பழகிட்டோம் பல வருஷமாகவே. அந்த ப்ராடக்ட் கூட இதை கம்பேர் பண்ணி அந்த காஸ்ட்லேருந்து சரி லேபர்லேருந்து அவங்க அதை தான் பார்க்குறாங்க. இப்போ பார்க்க சேம் தானே, நீங்கள் கயிறு தானே பின்னிருக்கீங்க, அந்த மாதிரி அந்த வார்த்தை சொல்லும் போதே எங்களுக்கு வந்து அது ஆமாம்,
இலக்கானமா சொல்றாங்க.
ஆமாம்.
கயிறு தானேனா ஏன் அப்படி அது சொல்கிறாங்கன்னு எனக்கு புரியலை.
Behind Talkies பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் ஜீவிகாவின் ஒரு பெரிய வணக்கம். பிஸ்னஸ் விமனை தான் மீட் பண்ண போறோம். கூடவே சேர்ந்து அவங்களுடைய கணவரும் நம்மளோட வந்து இன்னைக்கு இணைந்திருக்காங்க. கயிறு கட்டில் நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். ஆனா காட்டன் கயிறு கட்டில் ரொம்ப புதுசா இருக்கே, அப்ப இவங்க என்ன பண்றாங்க, எப்படி வந்து எல்லாரையும் இவங்க இவங்களோட ப்ராடக்ட் மூலயமா இம்பாக்ட் பண்றாங்க அப்படின்ற பல விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு இன்னைக்கு நம்ம கூட திருமதி சூர்யா மற்றும் திரு மணி வாசகம் அவர்கள், இழையம் பை Rithanya Handicrafts, இதுதான் அவங்களுடைய பிஸ்னஸ் பிராண்டுமே. அவங்க கிட்ட பேசிடலாம். வணக்கம்,
வணக்கம்,
வணக்கம்.
நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சூப்பரா இருக்கேன். நான் என்ன சிங்கிளா இருக்கேன், நீங்க ரெண்டு பேரும் ஜோடியா அழகா உட்கார்ந்துட்டு இருக்கீங்க. அற்புதம். காட்டன் கயிறு கட்டில் புதுசா இருக்கு, எங்களுக்கு ரொம்ப புதுசா இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இதோட பின்னணி பத்தி சொல்லுங்க. What is this?
Cotton கயிறு கட்டில்ன்றதை நாங்கள் ஏன் மென்ஷன் பண்ணோம்னா, நிறைய பேருக்கு வந்து காட்டன் கயிறில் தான் யூஸ் பண்ணுறோம் அப்படின்றது தெரியல. அது தெரியணும். அதை பார்த்ததும் வந்து கயிறு கட்டில்னா நார்மல் இரும்பு கட்டிலில் இருக்க ப்ராடக்ட் நினைக்கக்கூடாதுன்றதுனால நம்ம காட்டன் கயிறு கட்டில் அந்த ப்ராடக்டோட இந்த இதுவை டைரெக்டாக சொல்லணுன்றதுனால நாங்கள் அதை மென்ஷன் பண்ணோம்.
ஸோ காட்டன் கயிறு கட்டிலினுடைய அந்த ஒரு பெனிஃபிட்ஸ் என்ன, என்ன இது மூலியமா நீங்க என்ன மக்களுக்கு கொடுக்க வரீங்க மோர் தென் ப்ராடக்ட்?
இப்போ இந்த கயிறு கட்டில்ன்றதே ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்தே இருக்குது. ஸோ நம்ம ஹிஸ்ட்ரி படி பார்த்தோன்னாலே ஓவரால் எல்லா கண்ட்ரீஸ்லேயுமே இருக்குது. அந்த ஒரு ப்ராடக்ட் நம்ம வந்து காலப்போக்கில் எல்லாருமே மறந்துட்டோம், யூஸ் பண்ணுறதும் இல்லை, ஃபேட் ஆயிடுச்சு இந்த பிஸ்னஸே. ஒரு தொழில், அந்த கயிறு கட்டில்னு ஒரு தொழில் இருக்குது அப்படின்றதே நிறைய பேருக்கு தெரியலை. ஸோ அந்த ஒரு ப்ராடக்ட்டு நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்றத நான் பர்சனலாக ரியலைஸ் பண்ணதும், இந்த ப்ராடக்ட் ஏன் இல்லை, அதை நம்மளே செய்யணும் அப்படின்றதுனால நாங்கள் அதை ஆரம்பித்தோம். ஸோ இந்த ப்ராடக்ட்டுக்கு நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. மெயின் விஷயம் எல்லாருக்குமே தெரியும், பாடி ஹீட் குறையும். பர்பஸ் என்னென்னா, லைக் இப்போ குஷன்றது பாடி ஹீட்டை வந்து நமக்கு அதிகமாக இன்க்ரீஸ் பண்ணும். இதில் உட்காரச்ச நமக்கு வந்து பாடி ஹீட் ரெடியூஸ் ஆகும். நமக்கு இன்க்ரீஸ் ஆகுறது விட இதில் ரெடியூஸ் ஆகுறதுன்றது நமக்கு பெனிஃபிட். ஸோ அது இல்லாமல் உங்களுக்கு வந்து பிளட் சர்க்குலேஷன்ஸ் இன்க்ரீஸ் ஆகிறது, நமக்கு ஹெட் டு டோ அந்த பிளட் சர்க்குலேஷனால் நிறைய நோய்கள் வர்றது, ஹார்மோனல் சேஞ்சஸ்னால இப்போ இப்போ இருக்க காலகட்டத்தில் நிறைய ஜங்க் ஃபுட்னால யங்கேஜ் கிட்ஸ்லேருந்தே வந்து இந்த பிசிஓடி இஷ்யூஸில் நிறைய பேருக்கு அந்த மாதிரி ஹார்மோனல் இஷ்யூஸ்னால அந்த மாதிரி பேர் வைக்காத நோயெல்லாம் கூட வருது. அதை முடிஞ்ச அளவுக்கு ஒரு நல்ல பொருள், நல்ல பெனிஃபிட் கொடுக்குற ப்ராடக்டை நம்ம கொண்டு கொடுத்தோன்னா எல்லாருக்குமே அது யூஸ் ஆகும் அப்படின்றதுனால நாங்கள் அதை செய்கிறோம்.
இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல பிஸ்னஸ் வந்து வேற வேற மாதிரி எல்லாரும் போய்கிட்டு இருக்காங்க. ரொம்ப அட்வான்ஸ்டா, ரொம்ப மாடர்னா டெக்னாலஜி யூஸ் பண்ணிலாம் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா நீங்க பேக் டு எயிட்டிஸ் நைன்டிஸ்ன்ற மாதிரி ஒரு ஃப்ளாஷ்பேக்குக்கு போயிட்டு நம்மளுடைய பாரம்பரியத்தை இப்போ மீண்டும் ஒரு பிஸ்னஸாக எடுத்து பண்றீங்க இல்லையா? இதை பண்றதுக்கு உங்களுக்கு ஒரு ஒரு சம்பவம் நடந்திருக்கணும், ஏதோ ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கணும். அந்த இன்சிடென்ட் நடந்து அதுல நீங்க வந்து ரொம்ப ஏதாவது பாதிக்கப்பட்டிருப்பீங்க. அப்பதான் நான் ஆரம்பிக்கிறேன்டா, ஆரம்பிச்சு இது இந்த உலகத்துக்கே நான் தெரியப்படுத்துறேன் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்திருப்பீங்க. அது எந்த நொடியில அது நடந்தது?
எனக்கு ஆக்சுவலி வந்து இந்த மாதிரி ஒர்க் நைன் டு ஃபைவ் ஜாப்னால ரொம்ப ஃபிசிக்கலாகவும் வந்து எனக்கு பாடி இஷ்யூஸ் அந்த மாதிரி ஹெல்த் இஷ்யூஸ் வந்தது. அப்போ வந்து நானும் வந்து எனக்கு எனக்கு ரெண்டு கிட்ஸ் இருக்காங்க, அவங்களுக்கெலாம் வந்து அந்த ப்ராடக்ட் பற்றி தெரியாது. ஸோ அந்த ஹெல்த் பெனிஃபிட்ஸுன்ற விஷயத்தில் நான் கான்ஷியஸாக இருந்தேன். ஃபுட்டுலேருந்தே நமக்கு எந்த அளவுக்கு ஃபுட்டு சாப்பிட்றதுனால ஒரு பாதிப்பு ஏற்படுதோ அதே மாதிரி நம்மளோட தூக்கமும் நமக்கு முக்கியம். ஸோ நம்ம சாப்பாடில் எந்த அளவுக்கு ஆர்கானிக்காக நம்ம சூஸ் பண்ணி போகிறோமோ தூக்கமும் அந்த அளவுக்கு நமக்கு ஆர்கானிக்காக கிடைக்கிற ப்ராடக்ட் இதுன்றதுனால நாங்கள் அந்த ஆப்ஷனை சூஸ் பண்ணோம். இது வந்து எனக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே தேவை. கண்டிப்பாக இது வந்து எல்லாருக்கும் யூஸ் ஆகுன்றதுனால இதுக்கு ஸ்டார்ட் பண்ண இனிஷியேஷன் வந்து எனக்கு நான் தேவைப்பட்டு தேடினப்போ எங்கேயுமே கிடைக்கல. ஃபர்ஸ்ட் சென்னை, சென்னையில் நூறு ஃபர்னிச்சர் கடை இருக்குது. ஆனாலுமே ஒரு கடையில் கூட இது ஒரு ப்ராடக்டாக கூட ஒன் ஆஃப் the ப்ராடக்டாக கூட இல்லை. அண்ட் தமிழ்நாடு சைடு போனோம்னாலும் ஒரு இன்டீரியர் கிராமங்களில் ஒருத்தர் சில பேர் பண்ணிகிட்ருக்காங்க, இல்லைன்னா நார்த்தில் கிடைக்கிது. ஸோ நார்த்தில் இது பெரும்பாரியாக யூஸ் பண்ணுறாங்க எல்லாருமே. நாங்கள் அதை பிஸ்னஸாக பண்ணணும்னு ஐடியா பண்ணப்போ லைக் எனக்கு நான் தேடின ப்ராடக்ட் அப்போது நார்த்தில் தான் நான் காண்டாக்ட் பண்ணேன். நார்த்தில் காண்டாக்ட் பண்ணப்போ எனக்கு க அங்கேருந்த ஒரு மேனுஃபேக்சரர் வந்து we are looking for a Chennai dealer, ஸோ அப்போது அவர் வந்து சொன்ன ஆப்ஷன் வந்து எனக்கு பிடிச்சது. ஏன்னா இந்த நல்ல ப்ராடக்ட் நம்ம எடுத்து செய்யணும் அப்படின்றப்போ நமக்கு கிடைச்ச ஆப்பர்ச்சுனிட்டியாக நான் அந்த ப்ராடக்டை செய்யறதுக்கு அவங்கக்கிட்ட ஃபர்ஸ்ட் ரீட்டெயில் தான் ஸ்டார்ட் பண்ணோம். ரீட்டெயிலாக அவங்கக்கிட்டேருந்து ஹோல்சேல் வாங்கி நம்ம ஸ்டார்ட் பண்ணது ஆன்லைனில் மட்டும்தான். ஸோ ஆன்லைனில் மட்டும் பண்ணும் போதே நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. அது ஆனால் அந்த ப்ராடக்டில் சில டிஸ்அட்வான்டேஜஸும் இருந்தது. அவங்களோட மேக்கிங் வந்து லெக் மட்டும் உட்டு இருக்கும், சைடில் ஃப்ரேம் வந்து எம்எஸ் ஃப்ரேம் இரும்பில் பண்ணியிருந்துச்சு எனக்கு ரிசீவ் ஆன ப்ராடக்ட் பர்டிகுலர் கம்பெனிலேருந்து. அப்போ வந்து இந்த கயிறு அந்த ராடில் ஸ்க்ராட்ச் ஆகி ஆகி கட் ஆகுது. ஃபுல் அண்ட் ஃபுல் வுட்டில் பண்ணால் மட்டும்தான் அது நல்லாயிருக்கும். ஸோ ரஸ்ட் அயன்னாலே ரஸ்ட் ஆகும் இல்லையா?
ரஸ்ட் ஆகிடும் மோஸ்ட்லி.
அப்போ அந்த ரஸ்ட் ஆகும்போது கயிறு கட் ஆகும்.
ஓ ஓ
ஸோ அதனால் அந்த ப்ராடக்டை நான் எடுக்கிறது ஸ்டாப் பண்ணிட்டேன். அண்ட் அவங்க யூஸ் பண்ணுற த்ரெட்டுமே மேக்ரேம் த்ரெட்டு மாதிரி மெலிசாக இருக்கும், ஃபோர் எம்எம் திக்னஸில் தான் இருக்கும். ஸோ அதோட லைஃப்னு பார்க்கும்போது கம்மியாக இருக்குது. நம்ம நான் இப்போ இனிஷியேஷன் எடுக்கிறேன்னும் போது எனக்கு ஏன் இது நம்ம ஊர் ப்ராடக்ட், எனக்கு நான் சின்ன பிள்ளையில எங்கள் தாத்தா அவரே கயிறு திரித்து அவர் கயிறு அவருக்கே கட்டில் பண்ணி பார்த்துருக்கேன். கத்தாழை நாரில் எடுப்பாங்க, கா தாய் தேங்காய் நாரில் எடுப்பாங்க.
ஆலோவேரா நாரா?
கரெக்டு.
ஆஹா.
நார்த்தில் இருக்க இன்னோவேஷனும் நம்ம ப்ரா ட்ரெடிஷ்னலாக இருக்க கயிறு கட்டிலையும் மிக்ஸ்அப் பண்ணி நம்ம என்ன ப்ராடக்ட் கொடுக்கலாம் அப்படின்றதுனால நாங்கள் அதை ஸ்டார்ட் பண்ணோம். அப்போ நான் ரிசர்ச் நிறைய பண்ணேன். ஸோ என்னென்ன ரா மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணுறாங்க, பண்ணணும், பாரம்பரியமாக பண்ணது என்ன, அதில் நம்ம புதுசாக என்ன பண்ணலாம் அப்படின்றதெல்லாம் நாங்கள் தேட ஆரம்பித்தோம். நானும் இவருமே ரெண்டு பேருமே சேர்ந்து சவுத் சைடில் தமிழ்நாட்டில் எங்கெங்கே கிடைக்கும், யார் செய்கிறாங்க, அவங்க என்ன ப்ராசஸில் செய்கிறாங்கன்னு நேரடியாக போய் பார்த்தோம். என்ன மெட்டீரியல் ரோப் யூஸ் பண்ணுறாங்க, என்ன வுட்டு, அதோட குவாலிட்டி என்ன, அந்த மாதிரி டிஃப்ரென்ஸை கண்டுபிடிச்சோம். ஏன்னா நம்ம ஒரு ப்ராடக்ட்டை கொடுக்குறோன்னா அது நல்ல குவாலிட்டியாக கொடுக்கணும் அப்படின்னு. ஏன்னா கண்டிப்பாக சென்னையில் ஏதோ ஒரு ப்ராடக்டை பண்ணி நம்ம பண்ண முடியாது. எவ்ரிபடி லைக் இப்போ நார்மல் ஃபர்னிச்சருக்கு நம்ம பழகிட்டோம், அதோட ஃபினிஷ் லக்ஸரி அதில் தான் பார்க்குறாங்க அந்த ஃபர்னிச்சர்னால். அப்படி போகும்போது இந்த ப்ராடக்டை நம்ம அந்த லக்ஸரி ஃபர்னிச்சரோடு கம்பீட் பண்ணும்போது அந்த அளவுக்கு நம்ம குவாலிட்டி இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கணும் அப்படின்றதுனால பேசிக் ரா மெட்டீரியல்ஸை என்னென்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுலேயே நிறைய மிக்ஸ்அப் இருந்துச்சு. நாங்கள் பார்த்தவங்கெல்லாம் லைக் வேறு வேறு நார்மல் வுட்டு போடுறது, பாலிஸ்டர் ரோப்பு அந்த மாதிரி மிக்ஸ்அப் பண்ணி போ பண்ணுறதில்ல. ஸோ அதெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணிவிட்டு என்ன பெஸ்ட்டு மட்டும் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி நாங்கள் அதை சோர்ஸ் பண்ணி ஒரு ப்ராடக்ட்டு சோர்ஸ் பண்ணோம். ஸ்டார்டிங்கில் என்னோடய வீட்டில் நாங்களே வந்து நான் வீடியோஸ் பார்த்து, ஃபோட்டோவை பார்த்து ஜூம் பண்ணி வீவிங் நானே ப்ராக்டிஸ் பண்ணேன்.
செல்ஃபாக நீங்கள் லேர்ன் பண்ணிக்கிட்டீங்களா?
ஆமாம், கரெக்ட். Because எனக்கு வந்து இது எதுவும் தெரியாது. எனக்கு பேக் நிறைய பேர் எங்களே கேட்பாங்க கஸ்டமர்ஸே, எப்படி பாரம்பரியமாக வ உங்கள் ஃபேமிலியில் பண்ணுற பிஸ்னஸ் ஆயுது அப்படின்னு. அப்படிலாம் யாருமே இல்லை. ஸோ நாங்கள் புதுசாக வந்து இந்த ஒரு ப்ராடக்ட் தெரிஞ்சதுனால நாங்கள் அதை வந்து நானே ப்ராக்டிஸ் பண்ணேன். வீவ் பண்ணுறதுக்கு மூங்கில் கட்டில் இருக்குது. அந்த மூங்கில் கட்டிலோட ஃப்ரேமை மட்டும் சோர்ஸ் பண்ணிவிட்டு வீவிங் நானே பண்ணேன். எங்கள் வீட்டு டெரஸில் நாங்கள் மாடியில் கட்டில் நானே ஃபிட் பண்ணி நானே வீவ் பண்ணி கஸ்டமருக்கு டெலிவரியும் பண்ணேன். ஸோ அப்போ வந்து எனக்கு அந்த நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. நானே அப்புறம் வீடுகளில் அவங்க வச்சுருக்க ஃப்ரேமில் போய் ஹோம் சர்வீஸ் பண்ணேன். அவங்க வீட்டுக்கே போய் கயிறு எடுத்துகிட்டு போய் நாங்கள் வீவ் பண்ணி கொடுத்துட்டு வருவோம். ரொம்ப திருப்தியாக அவங்க ரொம்ப சந்தோஷமாக அந்த அவங்க கொடுக்குற ரெஸ்பான்ஸை பார்க்கும்போதே எங்களுக்கு திருப்தியாக இருக்கும். நம்ம என்ன ஒரு ஜாப் சாட்டிஸ்ஃபேக்ஷன்னு ஃபீல் பண்ணுவோம் ஒர்க்கில். அந்த ஒரு விஷயத்த வந்து எனக்கு இந்த ப்ராடக்டை நான் ஆரம்பிக்கும் போது எனக்கு ஃபீல் ஆச்சு.
நம்ம இந்த மாதிரி ஒன்று பண்ண போகிறோம், அடுத்து வீட்டில் இருக்கவங்க கிட்ட போய் இதை நம்ம சொல்லணும், மெயினாக ஹஸ்பண்ட் கிட்ட நம்ம வந்து இதை வெளிப்படுத்தியே ஆகணும் அப்படின்னு. அப்போ நீங்கள் தானே ஃபர்ஸ்ட் போய் சார்ட்ட சொல்லியிருப்பீங்க. சொன்னோடனே உங்களுடைய மைண்ட் செட் என்னவா இருந்தது அப்படின்றத நீங்கள் ரொம்ப ஃப்ராங்காக இங்கே சொல்லணும். இல்லை சொன்னாங்க எனக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னீங்கன்னா நாங்கள் நம்ப மாட்டோம். உண்மையாகவே அவங்க அப்படி சொல்லும் போது உங்களுக்கு என்ன தோணுச்சு அந்த செகண்ட்?
ஆக்சுவலாக நான் வந்து டிசைன் இன்ஜினியர் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன், பைப்பிங் இன்ஜினியராக. இவங்களும் ஒரு கம்பெனியில், மெக்கன்சின் கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க, கிராஃபிக் டிசைனராக. ஸோ அந்த கோவிட் பீரியடில் தான் அந்த டைமில் வந்து இவங்க வேலையை விட்டு நின்னதுக்கப்புறம் பிஸ்னஸ் பண்ண போகிறேன்னு சொன்னாங்க. எனக்கு அது உடன்பாடு இல்லை. ஏன்னா பிஸ்னஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா யூஸ்வலாகவே வந்து நம்ம முன்னாடி ஜென்ரேஷன் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த ஜென்ரேஷன் அதை எடுத்தால் தான் கொஞ்சம் இப்போ இருக்க காலகட்டத்துக்கு வந்து கரெக்டாக இருக்கும். நம்மளாக பண்ணணும் அப்படின்னா அதுக்கு நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாமே தேவைப்படும். அப்படிங்கிறப்ப நான் என்னால் முடியாது, அவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பண்ண முடியாது அப்படிங்கிறப்ப, இல்லை எனக்கு ஐடியா இருக்குது நானே பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். சரி உன்னை உன் உன்னால் முடியும் அப்படின்னா நீ பாரு அப்படின்னு சொன்னேன். பட் ஸ்டார்டிங்கில் பண்ணுறப்ப யோசித்தேன் நானும், இருந்தாலும் முழு மனசாக ஒத்துக்கல நான், டபுள் மைண்டடாகவே.
டபுள் மைண்டடாகவே இருந்தார் ஆக்சுவலி.
ஸ்டார்டிங்கில் பண்ணினாங்க, ஓகே போச்சு. இருந்தாலும் எனக்கு மனசு கேட்கல, வேணாம் மறுபடியும் நீ வேலைக்கே போயிடு எதுக்கு அப்படின்னு. இல்லை நான் இதில் வின் பண்ணி காமிப்பேன் அப்படின்னா சரி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நானும் இது பண்ணேன். சப்போர்ட் பண்ண ஆரம்பித்தேன் நானும். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் என்னால் முடிஞ்சது. டே அப்போ ஒர்க் ஃப்ரம் ஹோம்லாம் இருந்தனால டே டைமில் இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிவிட்டு நைட்டில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்படியே கண்டினியூ ஆகிறப்ப தான் கொஞ்ச நாளில் என்னாச்சுன்னா இந்த மேனுஃபேக்சரிங் யூனிட் அப்படின்னு வர்றப்ப வந்து கொஞ்சம் ஹேண்டில் பண்ணுறது, ஏன்னா லேபர்ஸ் எல்லாம் வந்துட்டாங்க அப்படின்னா அந்த கார்பெண்டர்ஸ் அவங்கெல்லாம் இப்போ நார்மலாக ஒரு பொட்டிக்கு அந்த மாதிரி அப்படின்னா ஈஸியாக சிங்கிள் உமனாக ஹேண்டில் பண்ணிடலாம். இதில் வந்து கொஞ்சம் இவங்களெல்லாம் ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறப்ப வந்து அவங்க அதுக்கு என்னோட சப்போர்ட் தேவைப்பட்டதுனால என்னை ரிசைன் பண்ண சொல்லிட்டாங்க. நான் அப்பயும் கேட்டேன், நான் ரிசைன் பண்ண சொல்கிறேன் என்ன தைரியத்தில் சொல்கிறேன், கமிட்மெண்ட்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டேன். இல்லை நான் பார்த்துக்கிறேன், நீ தைரியமாக ரிசைன் பண்ணு அப்படின்னு சொல்லி அன்னைக்கு இன்ஸ்டண்ட்டாக முடிவெடுத்தது தான் அது. ஒன் மந்த் தான் சொல்லிட்டு இருந்தாங்க. பட் சடனாக ஒரு நாள் நீ நீ வேலையை விட்டுட்டு தான் வரணும் அப்படின்னு சொன்னாங்க. போய் நான் டக்குன்னு ஆஃபீஸில் சொல்லிட்டு வந்துட்டேன் நான்.
சரி ஓகே பார்த்துக்கலான்னு அப்புறம் அவங்களோட ஜாயின் பண்ணி நான் தான் ஜேர்னி ஸ்டார்ட் பண்ணேன். நிறையா ச ஹோம் சர்வீஸ் போகிறப்பெல்லாம் அவங்க சொல்லுவாங்க, இது வந்து எங்கள் அப்பா யூஸ் பண்ணது, அதை வந்து அப்படியே போடலாம்னு நினச்சேன் நான், பட் அதுக்கு ஒரு ரெனோவேட் பண்ணுறதுக்கு வந்து எனக்கு ஒரு வாய்ப்பே இல்லாமல் இருந்தது, இப்போ உங்களால் கிடச்சிருக்கு, அந்த மாதிரி ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் சொல்லுவாங்க. அது வந்து எங்களுக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபை இருந்தது. அப்புறம் நிறைய பேர் பாராட்டுவாங்க. எப்படின்னா, இந்த பொருளை நான் தேடிக்கிட்டே இருந்தேன் நான். ஒருத்தர்லாம் ஒரு ஸ்டார்டிங்கில் தான் ஒருத்தர் கால் பண்ணி நைட்டு பன்னெண்டு மணிக்கு கால் பண்ணார் எனக்கு பெரம்பூர்லேருந்து. கால் பண்ணிவிட்டு நான் இந்த மாதிரி உங்களுக்கு இந்த நேரத்தில் கால் பண்ணதுக்கு என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னாரு. என்னன்னு சொல்லுங்கன்னொடனே, இந்த மாதிரி உங்கள் கைத்துக்கட்டில் பார்த்தேன் நான், நான் எனக்கு ஏஜ் வந்து எயிட்டி ஃபைவ், ரொம்ப வருஷமாக நான் தேடிக்கிட்டு இருக்கேன், எனக்கு கிடைக்கல. இப்போ இந்த இங்கே இருக்குன்னு சொல்லி கேட்டாங்க. ரெண்டு நாளாக நான் கூகுளில் நம்பர் தேடினேன், எனக்கு யாரும் எடுக்க முடியல. அப்புறம் பக்கத்து வீட்டு பையன்கிட்ட சொல்லி நான் நம்பர் எடுத்தேன். நான் நான் காலையில் கூட மிஸ் பண்ணிடுவேன் அப்படிங்கிறனால தான் உங்களுக்கு இப்போயே கால் பண்ணேன் நான், நான் காலையில் உங்களுக்கு ஃபோன் பண்ணி டீட்டெயிலாக கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஸோ அப்போ எனக்கு இன்னும் திருப்தியாக இருந்தது.
கையில செய்யற ஒரு பொருட்களுக்கு வந்து என்னைக்குமே மதிப்பு இருந்துட்டே தான் இருக்கும். அது நம்ம நிறைய அந்த டூரிஸ்ட் பிளேசஸ்லாம் போனா பார்க்கலாம். நம்ம ஊர் பொருள் தான், பட் அதையே நம்ம வந்து ஏதோ ஒரு வேற்று கிரகவாசி மாதிரி ஆ அப்படியா அப்படின்னு பார்ப்போம்.
<laughs> ஆமா.
ஏன்னா அந்த அளவுக்கு தான் நம்ம அதுக்கான இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து வச்சிருக்கோம். அதெல்லாம் வந்து ஏதாவது ஏதோ ஒரு டூரிஸ்ட் பிளேஸ்க்கான ஒரு பொருள் மாதிரி நம்ம பார்த்து வச்சிருக்கோம். ஸோ ஆஸ் அ மேனுஃபேக்சரராக இந்த ஹேண்டிகிராஃப்ட்ஸ்னுடைய இம்பேக்ட் மக்கள் மத்தியில் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? அதை நீங்கள் பார்க்கும்போது ஒரு ஹேண்டிகிராஃப்ட்ஸ் மேனுஃபேக்சராக அது உங்களுக்கு எந்த அளவுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் இல்லையா? அதை பற்றி சொல்லுங்க.
இப்போ மோஸ்ட்லி எல்லாருமே வந்து நார்மல் ஃபர்னிச்சருக்கு பழகிட்டோம் பல வருஷமாவே. ஸோ அதை பார்க்கும்போது அதுவும் ரெடியாக தான் வாங்குறாங்க. நிறைய பேர் வந்து கார்பென்ட்ரி கிட்ட ஆர்டர் கொடுத்து வாங்குறவங்க எல்லாம் கம்மி. ஆனால் நம்ம அந்த ஆப்ஷன் கொடுக்குறோம். கார்பென்ட்ரியிலேருந்தே ஸ்க்ராட்ச்லேருந்தே உங்களுக்கு கஸ்டமைஸ் ஆப்ஷன் கொடுக்குறோம். ஆனால் அந்த மாதிரி எல்லா ஃபர்னிச்சர் கடையிலையும் உங்களுக்கு கிடைக்காது. ஒரு சிலதில் மாடல்ஸ் இருக்கும், நம்ம ரெடியாக எடுக்கிறோம். அந்த ப்ராடக்ட் கூட இதை கம்பேர் பண்ணி அந்த காஸ்ட்லேருந்து சரி லேபர்லேருந்து அவங்க அதை தான் பார்க்குறாங்க. ஓ, பார்க்க சேம் தானே, நீங்கள் கயிறு தானே பின்னிருக்கீங்க, அந்த மாதிரி அந்த வார்த்தை சொல்லும் போதே எங்களுக்கு வந்து அது கயிறு தானேனா ஏன் அப்படி அது சொல்கிறாங்கன்னு எனக்கு புரியலை.
அப்படி அது ஒரு வந்து இலக்கானமாக
ஆமாம்.
ஆமாம்,
சொல்கிறாங்க.
ஸோ அது என்ன கயிறு தானே, அதுக்கு ஏன் இப்படி அப்படின்ற ஒரு இது.
சில பேர் கேட்பாங்க, ம மரக்கட்டிலே அவ்வளோ வருமே அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ
பட் என்னன்னா, அதுக்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னா, ஒரு பொருள் எடுத்துக்கிட்டோம் ஃபர்னிச்சர் செய்யறது அப்படின்னா எங்களோட பொருளுக்கும் அதுக்கு என்ன வித்தியாசம்னா, வுட்டை எடுத்து அவங்க வந்து ஃபிட்டிங் பண்ணி அது பார்த்தீங்கன்னா கார்பெண்டர் அண்ட் பாலிஷ், அது ரெண்டு பேரோட அந்த வேலை முடிஞ்சிடும். பட் எங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதையும் தாண்டி பாலிஷ்க்கு அப்புறமா வீவிங்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அந்த வீவர் ப்ளஸ் அதுக்கான ரோப், அந்த எக்ஸ்ட்ரா ஒர்க்கும் ஆட் ஆகுது. அந்த ஆடை வந்து அவங்க அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேங்கிறாங்க, அதை யோசிக்கிறாங்க.
ஏன்னா ப்ராடக்ட் செய்யறதுக்கு இப்போது ஒரு கிங் சைஸ் கட்டிலே ப்ளைவுட் ஃபிக்ஸ் பண்ணால் ரெடி ஆகிடும். இப்போ நம்ம கட்டில் செஞ்சு அது, ஆனால் அந்த ப்ளைவுட்டுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக அந்த ஆறு அடிக்கு அஞ்சு அடிக்கு கையில் பின்னணும்னா எவ்வளோ நேரம் ஆகும்?
ப்ளைவுட் போகிறதுக்கு ஆஃப் அன் ஹவர் ஆகும். ஒரு ஆறு ஸ்க்ரூ எட்டு ஸ்க்ரூ தேவைப்படும். பட் அது எங்களுக்கு வந்து ரோப் பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் வந்து ஒரு ஃபிஃப்டீன் கேஜி ரோப்பு, அதை வீவ் பண்ணுறதுக்கு வந்து ஒரு ஒன் அண்ட் ஆஃப் டேஸ் தேவைப்படும். ஸோ அந்த ஒர்க்மேன்ஷிப்பெல்லாம் இருக்குது, அதெல்லாம் அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு யோசிக்கிறாங்க.
ஸோ அந்த ப்ராடக்டோட வேல்யூ வந்து தெரியல நிறைய பேருக்கு. அந்த கை வேலை ஒரு நார்மலாகவே இப்போ ஒருத்தவங்க கையில் ஒரு கூடை செஞ்சு பண்ணுறோம்னாலே ஒரு நாளைக்கு எத்தனை செய்ய முடியும், அந்த மாதிரி தான் நமக்கு அந்த ப்ராடக்டோட மேக்கிங் காஸ்ட்டுமே ஆகும். அந்த மாதிரி இதில் வந்து நாங்கள் அதை வின் வீவ் பண்ணுறதுக்கு ஒரு கட்டில் பின்ன ஒரு நாளே ஆகுதுன்னா அந்த ஒரு நாளுக்கான லேபர் சார்ஜில் ஒன்று தான் செய்ய முடியும். இதுவே நாங்கள் வேறு ப்ராடக்ட்னா ஒரு நாள் இப்போ பத்து பீஸ் இருபது பீஸ் நாங்கள் ரெடி பண்ணி அனுப்புறதுக்கும் இதுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. அதோட வேல்யூ நிறைய பேருக்கு தெரியல, அதை தெரிஞ்சுக்கணும் அவங்க.
தெரிஞ்ச கஸ்டமர்ஸும் சில பேர் இருக்காங்க. ஒரு கஸ்டமர்லாம் சின்மயா நகர்னு நினைக்கிறீங்க சென்னையில், அங்கேருந்து சும்மா வந்து பார்த்துட்டு போவார்.
ஆமாம்,
என்னங்க இப்போ ஆர்டர் கொடுத்துட்டாரு, நெக்ஸ்ட் டே வரேன்னு சொன்னார், எதுக்குன்னு தெரியல. நேராக வந்து இல்லை அட்லீஸ்ட் பொருளை பார்த்துட்டு போகலாம், அவங்க ப்ராடக்ட்டை பார்க்க ஆசையாக இருக்குது திருப்பி ஆ அப்படிங்கிற மாதிரி
இதை பார்த்தாலே ஒரு அமைதி கிடைக்குது எனக்கு இந்த ப்ராடக்ட்.
ஒரு பீஸ்.
வந்து ஆல்மோஸ்ட் அவருக்கு நான் டென் டேஸ் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஒன் அண்ட் ஆஃப் மந்த்ஸ் ஆயிடுச்சு அவருக்கு ப்ராடக்ட் டெலிவரி பண்ண.
ஸோ
இருந்தாலும் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாரு. நான் சாரி கேட்டது கூட பரவாயில்ல, நல்ல பொருள் கிடைக்கிறதுக்கு வெயிட் பண்ணி தான் ஆகணும், ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அந்த மாதிரி அக்செப்ட் பண்ணுறவங்களும் சில பேர் இருக்காங்க.
என்ன எந்த காலத்துல இருக்க இப்ப வந்து இந்த தொழில் பண்றேன்னு சொல்றீங்க, அந்த மாதிரி ஏதாவது கேள்விப்பட்டிருக்கீங்க?
இருக்கு. அது யூஸ்வலாகவே வந்து இப்போது எல்லாருமே வந்து ஏன் இந்த ப்ராடக்டை எடுக்கிறேன் அப்படின்றது கொஷினாகவும் கேட்டாங்க, இலக்காரமாகவும் கேட்டாங்க, அந்த மாதிரியும் இருக்குது.
நானே கேட்டிருக்கேன் ஸ்டார்டிங்கில் ஸ்டார்டிங்கில்
ஓ, பெர்ஃபெக்ட் எக்ஸாம்பிள் பக்கத்துலயே இருக்காரு.
புதுசாக நம்ம செய்கிறோன்னும் போது இதை ஆல்ரெடி செஞ்சுட்டு இருந்தவங்க அந்த மாதிரி இருக்கவங்க கிட்டேருந்து நிறைய ஃபேஸ் பண்ணோம் நாங்களும். என்ன சொன்னால் நிறைய பேர் எங்களுக்கு அகெயின்ஸ்டாவேலாம் மாறினாங்க. எங்களுக்கு வந்து வுட்டு சப்ளை வரக்கூடாது, ரோப் வரக்கூடாதுன்னு தடுக்கிறதுக்கெலாம்
இந்த
அந்த
ஆள் இருந்தாங்க.
சினிமால வர மாதிரி
மாதிரிலாம். ஆமாம், அந்த
கரெக்டு.
வில்லனிசம்.
மாதிரிலாம்
ஸோ அந்த மாதிரி ஒரு பிஸ்னஸாக நாங்கள் அதை நாங்கள் வந்து இதை தனியாக இப்போ சென்னையில் யாரும் பண்ணலை, நம்ம பண்ணணும்னு எங்களோட சிட்டியில் பண்ணுறோம். நாங்கள் யாருக்கும் அகெயின்ஸ்டாக போய் அவங்களுக்கு எதிரில் பண்ணலை. பட் ஆனாலுமே அதை வந்து புத் நாங்கள் பாரம்பரியமாக பண்ணுறோம், இது என்ன புதுசாக வந்துட்டு இவங்க இதில் இனு இன்னோவேட்டிவ் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி.
நாங்கள் இப்போ இருக்க ஏற்ற மாதிரி ட்ரெண்டியாக கொஞ்சம் பண்ணுறது வந்து அவங்கள அக்செப்ட் பண்ணிக்க முடியல. பேசிக்காக அவங்க கை கட்டில் மட்டும்தான் பண்ணுவாங்க. நாங்கள் கட்டிலில் ஸ்டார்ட் பண்ணி இப்போ இருக்க யங் ஜென்ரேஷனுக்கு ஏற்ற மாதிரி என்னென்ன ப்ராடக்ட்ஸ் அவங்களுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கிறது அக்செப்ட் பண்ணிக்க முடியல சில பேரால். ஸோ அதுக்காக எப்படி எப்படி இது பண்ணலாம், லேபர்ஸை இது பண்ணுறது, ரோப்பு, ஸோ அந்த மாதிரி என்னென்ன கொஞ்சம் இது பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தாங்க. அதையும் ஆனால் பிரேக் பண்ணிட்டு இன்னமும் சில சமயம் நடந்துக்கிட்டு இருக்கு அந்த மாதிரிலாம். ஸோ இருந்தாலும் அதை
ஏன்னா இப்போது ஃபர்னிச்சர் இண்டஸ்ட்ரின்றது ரொம்ப பெருசு. எனக்கு எந்த ஒரு பிஸ்னஸ் பேக்ரவுண்டும் இல்லாமல், ஒரு ஃபினான்ஷியல் பேக்ரவுண்டும் இப்போ ஹெவியாக இன்வெஸ்ட் பண்ணிட்டு உட்கார்றதுக்கு அந்த மாதிரி இல்லாமல் ஸ்க்ராட்ச்லேருந்து நாங்கள் ரெண்டு பேரும் இறங்கி வேலை பார்த்தது. ஆரம்பத்துலேருந்து அந்த பொருவை உரு உருவாக்குறதுக்கே நாங்கள் ரெண்டு பேரும் அவ்வளோ எஃபோர்ட் போட்டு ஒரு ஒரு பீஸாக ரெடி பண்ணி சேல் பண்ணி ஆரம்பிச்சு தான் இன்றைக்கி இந்த மேனுஃபேக்சரிங் யூனிட். இதனால ஒன் டேல ஜஸ்ட் மணி போட்டுட்டு உருவானது இல்லை. இந்த மாடலில் இந்த சேர் இருக்கணும், இந்த டிசைன் வரணும், இந்த காட் இந்த சைஸில் மெடிடேஷன் காட் இப்படி இருக்கணும், சோஃபா ஸ்லாண்டிங் இப்படி இருக்கணும்னு நாங்கள் ஒன்று ஒன்றும் கஸ்டமர் கூட டிஸ்கஸ் பண்ணி அவங்களுக்கு ஏற்ற மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ அந்த மாதிரி ஒரு எஃபர்ட் போட்டு தான் பண்ணுறோம். It's not just நார்மலாக ஒரு பிஸ்னஸ் அந்த மாதிரி இல்லை.
இந்த ப்ராடக்ட்டுக்கு நாங்கள் எவ்வளோ உழைச்சிருக்கோம் அப்படின்றது எங்களுக்கு தான் தெரியும். ஸோ அந்த மாதிரி ஒரு நிறைய சாக்ரிஃபைசஸ்லாம் இன் இன்க்ளூட் பண்ணி இந்த பிஸ்னஸ்க்காகவே இப்போது
எங் செகண்ட் பேபிக்கெல்லாம் வந்து ஃபிஃப்டீன் டேஸில் நாங்கள் தூக்கிட்டு போனோம். அதாவது மோஸ்ட்லி முப்பது நாளைக்கு அப்புறம் தான் வெளியில் போகணும்னு சொல்லுவாங்க. ஒரு கஸ்டமர் ரொம்ப எமர்ஜென்சி கட்டில் பின்னணும் அப்படிங்கிறதுனால என் ஒய்ஃபும் நானும் சத்தம் போட்டு இருந்தாலும் கேட்கல. சரின்ட்டு பதினஞ்சு நாளில் பிறந்த குழந்தைய தூக்கிட்டு போயிட்டு நாங்கள் வீவிங் பண்ணிட்டு வந்தோம், சர்வீஸ் பண்ணிட்டு வந்தோம்.
கூட்டிட்டு போய் தூக்கிட்டு
குழந்தைய
குழந்தைய கூப்பிட்டு போனோம்.
போயிட்டா?
கூட்டிகிட்டு போயிட்டு டெலிவரி ஆகி டிஸ்சார்ஜ் ஆகி அப்போ தான் ஒன் வீக் ஆகுது. நாங்கள் பாப்பாவோடவே போய் கஸ்டமர் வீட்டில் பாப்பாவை படுக்க வச்சுட்டு நாங்கள் வீவ் பண்ணி கொடுத்துட்டு வந்தேன். அதே மாதிரி டெலிவரிக்கு போகிறதுக்கு ஒன் வீக் முன்னாடி வரையே நான் வீவிங் பண்ணிட்டு தான் இருந்தேன்.
ஆமாம்.
ஸோ அப்போ நைன்த்து மந்த்துனாலுமே, ஏன்னா இந்த கட்டில் ஹோம் சர்வீஸும் போய் பண்ணேன். அப்போ அந்த ப்ரெக்னென்சி டைமில் கடைக்கு ஸ்டாக்குக்குமே நான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். லேபர்ஸ் எல்லாமே இப்போ தான் நாங்கள் இன்க்ரீஸ் பண்ணது. அதுக்கு முன்னாடி வர ஃபுல் அண்ட் ஃபுல் நாங்களே பண்ணது தான்.
ஓகே, இப்போ நீங்க இதை பண்ணிட்டு இருக்கீங்க. நெக்ஸ்ட் ஜென்ரேஷன்ஸ்க்கு இதை எப்படி பாஸ் பண்ண போறீங்க? இல்ல இதை எப்படி நெக்ஸ்ட் ஜென்ரேஷன்ஸ்க்கு எடுத்துட்டு போய் நீங்க சேர்க்க போறீங்க?
இதோட ஹெல்த் பெனிஃபிட் முக்கியமாக நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கு தான் இப்போ தேவை. ஏன்னா இப்போது நம்மளோட லைஃப் ஸ்டைலே வந்து நிறைய விஷயம் இன்னோவேட்டுன்றதுல ஃபுட்டுலேருந்து நம்ம ஒர்க் லைஃப்லேருந்து எல்லாமே வந்து நமக்கு ஹெல்த்துக்கு அஃபெக்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. அதை புரியும் போது தான் நம்ம வந்து அட்லீஸ்ட் ஒரு ஆப்ஷனாக நம்ம இதை யூஸ் பண்ணணும். கம்ப்ளீட்டாக நான் சேஞ்ச் பண்ணோம் அப்படின்னு சொல்லலை, பட் ஒன் ஆஃப் the ஆப்ஷனாக இந்த ப்ராடக்ட் வீட்டில் இருக்கும் போது நிறைய பேர் வந்து லைக் பெட் ரிட்டனாலாம் இருக்காங்க. அவங்களாம் அந்த பாட் பாடி ஹீட்டு பெட்லேயே படுத்துட்டு இருந்தாங்கன்னா அவங்க சாப்பிட்ற மெடிசனும் ஹீட்டு. ஸோ அப்படி இருக்கும் பேஷண்ட்ஸ்க்குலாம் இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அந்த மாதிரி நிறைய பேஷண்ட்ஸ்க்குமே நாங்கள் பண்ணி கொடுத்துருக்கோம். அண்ட் கேன்சர் பேஷண்ட்ஸ்லாம் கீமோ எடுக்கிறவங்களுக்குலாம் ரொம்ப ஹீட் இருக்கும். அவங்களுக்குலாம் இது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு ஃபீல் பண்ணும்போது எங்களுக்கு அது சந்தோஷமாக இருக்குது. ஸோ நல்ல ப்ராடக்டை தான் பண்ணுறோம் அப்படின்ற திருப்தியில் இருக்கும். அதே மாதிரி நிறைய பெட் ரிடனில் வந்து மோஷன் போகிறதுக்குலாம் ஆப்ஷன் பண்ணி கொடுத்து கட்டில் பண்ணி கொடுத்தோம் நாங்கள்.
அப்படியா?
ஆமாம், பெட் ரிட்டன் எழுந்து போக முடியாது. ஒரு குழந்தை ஃப்ராக்சர் ஆகி இடுப்புலேருந்தே கட்டு போட்டு வச்சுருந்தாங்க. ஸோ அந்த குழந்தைக்கு நாங்கள் like twelve years thirteen years இருக்கும். அவங்க வந்து அந்த ஆப்ஷன் கேட்டாங்க, பெட் ரிட்டனாக இருக்கா, பெட்லேயே படுத்தா பின்னாடி முதுகெல்லாம் வந்து
ஸோ ஹாஸ்பிட்டல் பெட் மாதிரியே ஹெட் போர்ஷனை வந்து ஹைட் பண்ணிவிட்டு அவங்க படுத்தா ஸ்லாண்டிங்காக இருக்க மாதிரி பண்ணி அந்த மோஷன் ஸ்பே அந்த இடத்துல மட்டும் ஸ்பேஸ் கொடுத்து பண்ணணும். ஸோ
ஓப்பன் நம்ம வீவிங்லேயே அந்த மாதிரி
ஓ, அந்த மாதிரி வீவ் பண்
ஆமாம்,
வீவை வந்து ஓப்பன் பண்ணி கொடுத்து,
அவங்க சாப்பிட்றது டைஜஸ்ட் ஆகிறதுக்காக ஹெட் போர்ஷனை ஹையஸ்ட் பண்ணி ஹை பண்ணி
ஏன்னா படுத்தே இருக்காங்க இல்லையா, நமக்கு டைஜஷனுக்கும் சப்போர்ட் பண்ணுற மாதிரி அந்த மாதிரி இல்லாமல் கஸ்டமைஸ் பண்ணி நாங்கள் செஞ்சு கொடுத்தோம்.
மக்களுக்கு வந்து அதுதான் ஒரு மிகப்பெரிய டவுட்டே வரும். காஸ்ட் என்னங்க இருக்கும்? இப்போ இதெல்லாம் சொல்லிட்டீங்க.
நம்ம காஸ்ட் வந்து த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து தேர்ட்டி தௌசண்ட் வரைய ரேஞ்சஸ் வச்சுருக்கோம் நம்ம. இப்போ பேசிக்காக நம்ம நம்ம டெரஸில் யூஸ் பண்ணுறோம் அந்த மாதிரி கார்டன் ஸ்பேஸ்லலாம் லைக் பேசிக் கட்டிலே ஸ்டீல் ஃப்ரேமில் பேம்பூ ஃப்ரேம்லலாம் பண்ணி கொடுக்குறோம். Three thousand five hundred, four thousand two hundred அந்த மாதிரி ரேஞ்சில் பண்ணி கொடுக்குறோம். உட்டன்லேயுமே செவன் தௌசண்ட் நைன் தௌசண்ட் அந்த மாதிரி சைஸ்க்கு ஏற்ற மாதிரி மாறும், வீவிங் பேட்டர்ன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி மாறும். ஸோ க காஸ்ட்டுன்னு வந்து இப்போ ஒரு கட்டில் வாங்கினாலே நார்மலாக ஒரு சிங்கிள் கட்டில் வாங்கிட்டு அதுக்கு மேலே மேட்ரஸ் ஒன்று நம்ம செவன் தௌசண்ட் அந்த மாதிரி வாங்கணும். ஸோ அப்போ அது டபுள் the price தான். அதை விட ஹாஃப் the ப்ரைஸில் தான் உங்களுக்கு இந்த கட்டில் கிடைக்கும். ஸோ அப்போ அந்த காஸ்ட் எஃபெக்டிவ் தான். You don't need a mattress. அப்போது வந்து உங்களுக்கு டைரெக்டாகவே ஒரு பெட்ஷீட் போட்டு இதை யூஸ் பண்ணலாம். ஒரு ஃபேமிலிக்கே இப்போ நாங்கள் அதை செஞ்சு கொடுக்குறோம். அந்த கிங் சைஸ் கட்டில்னும் போது நீங்கள் நாற்பதாயிரம் கொடுத்து ஒரு கட்டில் வாங்கி அதுக்கு மேலே ஒரு இருபதாயிரம் ஒரு பெட்டு யூஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு வந்து இது டென் தௌசண்ட் டுவெண்ட்டி தௌசண்டில் உங்களுக்கு காட்டே ஃபேமிலி காட்டே முடிஞ்சிடும்.
சூப்பர். ஸோ வந்து நம்ம ரித்தன்யாஸ் ஹேண்டிகிராஃப்ட்ஸ் வந்து ஆன்லைனில் அவைலபிளாக இருக்கு இல்லையா? இன்ஸ்டா, ஃபேஸ்புக் அண்ட் ஆல்சோ வாட்ஸ்அப்பில் கூட நாங்கள் டிஎம் பண்ணி உங்ககிட்ட வாங்கிக்கலாம். No offline stores. Alright. So அதுக்கான டீட்டெயில்ஸ் மட்டும் நம்ம மக்களுக்கு சொல்லிடுங்க.
ஆன்லைனில் இன்ஸ்டாகிராமில் இழையம் கயிறுக்கட்டில் சென்னைன்னு இருக்குது உங்களுக்கு. அந்த இன்ஸ்டா பேஜ்லேயுமே நீங்கள் ட டிஎம் பண்ணலாம். காண்டாக்ட் நம்பர் இருக்குது, அட்ரஸ் இருக்குது அந்த பேஜ்லேயே. ப்ளஸ் ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் எல்லா காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் இருக்குது. நம்ம மேனுஃபேக்சரிங் யூனிட்க்கே நீங்கள் டைரெக்டாக விசிட் பண்ணலாம். வுட்டுலேருந்து வீவிங்லேருந்து நீங்களே சூஸ் பண்ணி என்ன ப்ராடக்ட் வேணுமோ நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணி வாங்கிட்டு போகலாம்.
இது இல்லாமல் நாங்கள் நேரடியாக கஸ்டமர் சைட்டுக்கே வந்து ஃபர்னிச்சர்னாலும் சரி, இல்லை இன்டீரியர் ஒர்க்குனாலும் அவங்களுக்கு எப்படி கேட்குறாங்களோ, எப்படி பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி நாங்கள் சஜஸ்ட் பண்ணி பண்ணி கொடுத்துருவோம். அண்ட் இப்போதைக்கு ஆஃப்லைன் ஸ்டோர் இங்கே கூடுவாஞ்சேரி மட்டும்தான். ஃப்யூச்சரில் ஓப்பன் பண்ணுற பிளான் இருக்குது. அதுவுமே நம்ம இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் அதில் ஃபாலோ பண்ணிங்கன்னா அதுலேயே நம்ம கிளியராக மென்ஷன் பண்ணிவிடுவோம். அண்ட் டிஸ்ட்ரிக்ட் வைஸ் டீலர்ஷிப்பும் நாங்கள் கொடுக்கலான்னு சொல்லி பிளான் பண்ணிகிட்ருக்கோம். ஆல்மோஸ்ட் இப்போ பெங்களூர், புதுக்கோட்டை கொடுத்துருக்கோம். இன்னும் எந்த டிஸ்ட்ரிக்ட் வேணாலும் நம்ம டீலர்ஸ் காண்டாக்ட் பண்ணால் நம்ம அது அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணிக்கலாம் ஃபோனில், ஓவர் the phone. And இது ஃப்ரான்ச்சைஸ் அப்படின்னு நாங்கள் கொடுக்கல. என்ன காரணம்னா ஃப்ரான்ச்சைஸ் காஸ்ட் அது இதுன்னு சொல்லிட்டு வரோம். ஸோ அதனால தான் டீலர்ஷிப் அப்படிங்கிற ஆப்ஷனே நாங்கள் பிளான் பண்ணோம். ஸோ நீங்கள் ப்ராடக்ட் காஸ்ட்டு நீங்கள் எடுக்கிற கடைக்கான அந்த இது மட்டும் நீங்கள் பார்த்துக்கிட்டா போதும். எங்ககிட்ட கொடுக்குற காசுக்கு நாங்கள் ப்ராடக்ட் கொடுத்துருவோம். ஸோ அதுக்கப்புறம் சேல்ஸுக்கு என்ன உங்கள் ப்ராடக்ட் மூவ் ஆகுதோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம சொன்னீங்கன்னா அந்தந்த ப்ராடக்ட் மட்டும் நம்ம செஞ்சு கொடுத்துருவோம்.
ஆஸ் அ கப்பிள் ஆண்டர்பிரினர்ஸாக நிறைய புது விஷயங்கள் இந்த ஜென்ரேஷனுக்கு கொடுத்துட்ருக்கீங்க. அண்ட் நம்ம பாரம்பரியத்தை நீங்கள் டெவலப் பண்ணிட்டு இருக்கீங்க. அதுக்கு ஒரு மிகப்பெரிய வாழ்த்துக்கள் and all the best.
Thank you, thank you.